நண்பர்களே, செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி இப்பொழுது லண்டனில் நேரம் மாலை இரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள். இஸ்ரேல் கத்தார் மீது நடத்திய தாக்குதலின் பொழுது கொல்லப்பட்டவர்கள் யார் யார் என்ற விவரங்கள் வெளியில் வந்திருக்கின்றன. ஜிஹாத் லபாத் அல் ஹையாவின் அலுவலக இயக்குனர், ஹுமாம் அல் ஹையாவின் மகன், அப்துல்லா அப்துல் வாஹித் மெய்காப்பாளர், மோமன் ஹசவுனா மெய்காப்பாளர், அஹமத் அல் மம்லூக் மெய்காப்பாளர். கத்தாரின் கூற்றுப்படி கொல்லப்பட்ட ஆறாவது நபர் உள்நாட்டு பாதுகாப்பு படையின் லெக்வியாவினுடைய உறுப்பினரான கோபரல் பத்தேர் சாத் முகமது அல் ஹுமைதி அல் தோசாரி ஆவார். சரி, தற்பொழுது கட்டார் ஹமாஸ் தலைவர்களை பாதுகாத்திருக்கிறதா? ஆம், பாதுகாத்திருக்கிறது. ஏனெனில் கட்டாருக்கு என்று உளவு பிரிவு இருக்கிறது. நிச்சயமாக கட்டார் மீது தாக்குதல் நடத்தும், அதாவது ஹமாஸ் தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் என்று ஏற்கனவே கட்டாருக்கு தெரிந்திருக்கிறது. உளவு தகவல்கள் வந்திருக்கின்றன. இதன் காரணத்தினால் கத்தாரினுடைய மையத்திலே நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு முன்னர் நடத்தப்பட இருந்த மீட்டிங்கை, அந்த கான்பரன்ஸை அவர்கள் வேறு இடத்திற்கு உடனடியாக மாற்றியிருக்கின்றார்கள். இதிலே காலில் அல் ஹையா யார், கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் வேறு யார் குறிவைக்கப்பட்டார்கள் என்பது தொடர்பான விவரங்களை இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். தோஹா மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். ஆனால் ஹமாஸின் மூத்த தலைவர்கள் உயிர் பிழைத்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கத்தாரின் மத்திய தோஹாவில் உள்ள ஒரு குடியிருப்பு வளாகத்தின் மீதான தாக்குதலை இஸ்ரேலின் ராணுவம் துல்லியமான தாக்குதல் என்று ஏற்கனவே விவரித்தது. ஆனால் இது தோல்வி தாக்குதல். செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாரப்பூர்வ அறிக்கையில் பாலஸ்தீனிய இயக்கமான ஹமாஸ் தாக்குதலில் அதன் ஐந்து உறுப்பினர்கள் மற்றும் ஒரு கத்தார் அதிகாரி கொல்லப்பட்டதாகவும், ஆனால் அதன் பேச்சுவார்த்தை குழுவையோ அல்லது அதன் மூத்த தலைவர்களையோ அளிக்கவில்லை என்றும் ஹமாஸ் தெரிவித்தது. பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குறிவைக்கப்பட்ட மூத்த தலைவர்கள் பற்றி இங்கே தெரிந்த விடயங்களை நாம் பார்ப்போம். ஹலீல் அல் ஹையா யார்? தாக்குதல் ஹமாஸின் நாடு கடத்தப்பட்ட காசா தலைவரும் முக்கிய பேச்சுவார்த்தையாளருமான ஹலீல் அல் ஹையா உட்பட மூத்த ஹமாஸ் பிரமுகர்களை குறிவைத்ததாக இஸ்ரேலிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு தெஹ்ரானில் ஹமாஸின் உயர்மட்ட தலைவர்கள் இஸ்மாயில் ஹனியா, காசாவில் யாஹியா சின்வார் மற்றும் ராணுவ தளபதி முகமது தீஃப் ஆகியோரின் கொலைகளுக்கு பிறகு அல் ஹையா முக்கியத்துவம் பெற்றார். ஹனியாவின் மரணத்துக்கு பிறகு காசாவில் பொறுப்பேற்ற சின்வார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிற்பகுதியிலே கொல்லப்பட்டார். அந்த இழப்புகளுடன் அல் ஹையா இப்பொழுது ஹமாஸின் தலைமைத்துவ குழுவை வழிநடத்தும் ஐந்து தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். தலைந்து தலைமைத்துவ குழு என்பது போரின் பொழுது குழுவை நிர்வகிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியில் உருவாக்கப்பட்ட தற்காலிக ஐந்து உறுப்பினர்களை கொண்ட ஆளுமை குழுவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் காசா பகுதியில் பிறந்த அல் ஹையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நிறுவப்பட்டதிலிருந்து ஹமாஸின் ஒரு பகுதியாக, ஒரு அமைப்பில் ஒரு உறுப்பினராக இருந்து வருகிறார்.
இஸ்ரேல், எகிப்து மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட பிற நாடுகளுடன் மத்தியஸ்தம் செய்வதற்கான முக்கிய மையமாக மாறிய கத்தாரை அடிப்படையாக கொண்ட ராஜதந்திர முன்னணி குழுவில் அவர் குறிப்பாக முக்கியத்துவம் பெறுகிறார். காசாவுக்கு வெளியே செயல்படுவது, காசா மீதான இஸ்ரேலிய முற்றுகையின் தடைகள் இல்லாமல் அண்டை நாடுகளுக்கு இடையில் பயணம் செய்து ஒருங்கிணைக்க அவருக்கு அனுமதி கிடைத்தது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பெற இஸ்ரேலுடன் மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகளில் ஹமாஸின் பிரதிநிதிகளையும் அல் ஹையா வழிநடத்தியிருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதல்களின் விளைவாக அல் ஹையாவின் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினான்கு போரின் பொழுது இஸ்ரேலிய தாக்குதலில் அவரது மூத்த மகன் ஒசாமாவின் வீட்டை இஸ்ரேல் அழித்தது. அவர் அவரது மனைவி மற்றும் அவர்களது மூன்று குழந்தைகளை கொன்றது. செவ்வாய்க்கிழமை நடந்த தாக்குதலில் அவரது மகன் ஹுமாம் கொல்லப்பட்டிருக்கின்றார். வேறு யார் குறிவைக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் தாக்குதலின் பொழுது யார் கொல்லப்பட்டார்கள் என்பது தொடர்பான விவரங்களிலே அறிக்கைகளின்படி ஜாகர் ஜஃபாரின் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஜாகர் ஜஃபார் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு இலக்காகியதாக நம்பப்படுகிறது. அவர் தற்பொழுது இயக்கத்தின் தலைமை நிதி நிர்வாகியாக பணியாற்றுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் இஸ்ரேல் ஜஃபாரினை கைது செய்து ஆயுள் தண்டனை விதித்தது. கைதிகள் பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி பதினொன்றில் விடுவிக்கப்படுவதற்கு முன்பு அவர் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் இஸ்ரேல் சிறையில் இருந்தார். விடுதலையான பிறகு ஜஃபார் ஹமாஸின் அணிகளில் விரைவாக ஒரு உயர்ந்த குழு உறுப்பினராக மாறினார். அவர் குழுவின் நிதி பணியகத்தின் தலைவராக மாறினார். ஒரு விரிவான முதலீடு மற்றும் நிதி வலையமைப்பை நிர்வகித்து மேற்பார்வையிட்டார். அவர் தற்பொழுது ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஹமாஸுக்கும் தலைமை தாங்குகிறார். மேலும் தலைமைத்துவ குழுவின் ஐந்து உறுப்பினர்களில் ஒருவராக அவர் இருந்தார். கத்தாரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பொழுது கொல்லப்பட்டவர்கள் விவரங்களை ஏற்கனவே குறிப்பிட்டேன். மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு தருகின்றேன். ஜிஹாத் லஃபாத் அல் ஹையாவின் அலுவலக இயக்குனர், ஹுமாம் அல் ஹையாவின் மகன், அப்துல்லா அப்துல் வாஹித் மெய்காப்பாளர், மோமன் ஹசவுனா மெய்காப்பாளர், அகமது அல் மம்லூக் மெய்காப்பாளர். ஆகவே ஹமாஸின் தற்போதைய தலைவர்கள் யார் யார் என்று பார்க்கலாம். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காசா மீதான இஸ்ரேலின் போர் ஆரம்பித்ததிலிருந்து ஹமாஸின் பல தலைவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் அந்த குழு ஐந்து பேர் கொண்ட தலைமைத்துவ குழுவை உருவாக்கியது. இதில் அல் ஹையா மற்றும் ஜஃபாரின் ஆகியோர் அடங்குவர். மேலும் காசாவில் ஒரு மூத்த இராணுவ நபரும் இருக்கிறார். சின்வாரின் மரணத்திற்கு பிறகு காசா பகுதியில் மிகவும் மூத்த ஹமாஸ் இராணுவ தலைவராக அல் ஹத்தாத் பொறுப்பேற்றார். அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்த மூளையாக செயல்பட்டவர்களில் ஒருவராக இஸ்ரேல் அவரை கருதுகிறது. மேலும் அவரை அதன் மிகவும் தேடப்படும் பட்டியலில் இஸ்ரேல் சேர்த்திருக்கிறது. அவர் ஐந்து பேர் கொண்ட தலைமைத்துவ குழுவில் உறுப்பினராக இல்லை. ஹாலித் மெஷால், அறுபத்தி எட்டு வயதான ஹாலித் மெஷால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்து பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸின் மூத்த அரசியல் தலைவராக இருந்து வருகிறார்.
தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜோர்தானில் உள்ள ஒரு பொது தெருவிலே இஸ்ரேலிய முகவர்கள் மெதுவாக செயற்படும் கொடிய ரசாயனத்தை அவரது காதில் ஊத்த முயன்றார்கள். ஆனால் அந்த நடவடிக்கை தோல்வி அடைந்தது. விரைவில் அந்த நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர் இப்பொழுது கத்தாரில் வசித்து வருகிறார். தலைமைத்துவ குழுவில் பணியாற்றுகிறார். உண்மையில் பாலஸ்தீன நிலத்தின் மீதமுள்ள பகுதியில் உண்மையில் பாலஸ்தீன நிலத்தின் மீதமுள்ள பகுதியில் இஸ்ரேல் என்ற ஒரு நிறுவனம் அல்லது ஒரு நாடு இருக்கும் என்பது உண்மைதான் என்று மேஷால் கூறியிருக்கிறார். ஆனால் அதை அங்கீகரிப்பது அல்லது ஒப்புக்கொள்வது என்ற அடிப்படையில் நான் அதை கையாள மாட்டேன், அங்கீகரிக்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த தாக்குதலில் இவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே கட்டார் முக்கியமான தலைவர்களை காப்பாற்றி இருக்கிறது. அந்த கான்ஃபரன்ஸ் நடக்கப்படுகின்ற, அந்த கூட்டம் நடக்கப்படுகின்ற நடத்தப்படுகின்ற இடத்தை உடனடியாக இடம் மாற்றி வேறு இடத்திற்கு அவர்களை மாற்றி இருக்கின்றார்கள். குடும்ப உறுப்பினர்கள் தான் இங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே இன்றைய தகவல். இஸ்ரேலின் தாக்குதல்கள் கத்தாரின் இறையாண்மையை மீறுவது மட்டுமல்ல, இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய ஒழுங்கை அடிப்படையாக கொண்ட சர்வதேச விதிமுறைகள் மற்றும் மனிதாபிமான சட்டத்தின் மீதான தாக்குதல் என்று உலகம் விமர்சித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெறப் போகிறது, எவ்வாறு அரபு நாடுகள் இதற்கு பதிலளிக்க போகின்றன என்பது தொடர்பாக நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.